ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் ஆறீங்களா? அப்புறம் மீண்டும் உங்களை CAPTAIN GPM YouTube சேனலுக்கு வர இருக்கிறேன். அப்புறம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த ரெண்டு அப்ளிகேஷனை பற்றி தான். ஒன்று 91 மொபைல்ஸு, ஒன்று photo funia. இந்த ஃபஸ்ட்டு நம்ம 91 மொபைல்ஸை பார்ப்போம். இதுக்கு எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு புதுசாக ஒரு மொபைல்ஸ் வாங்க போகிறோம். அதோடைய ரேட்டு, அதில் உள்ள அந்த மொபைலுடைய மாடல் என்ன, அதில் உள்ள என்னென்ன இருக்குது, அது என்னென்ன புதுசாக அதில் கொடுத்துருக்குறாங்க, நம்ம ஏற்கனவே வச்சுருக்க மொபைலுக்கும் அந்த மொபைலுக்கும் என்ன வித்தியாசம், இந்த மாதிரி அதையும் பார்க்கலாம். அதோட ரேட்டு எவ்வளவு, ஆன்லைனில் எதில் நம்ம இது பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த அப்ளிகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. இதில் தான் நான் பெரும்பாலும் நான் செக் பண்ணி பார்க்குறது. சரி, இப்போ பாருங்கள், நான் அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுறேன். இது உங்களுக்கு ப்ளே ஸ்டோர்லேயே கிடைக்கும். இப்போ அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள், நம்ம எலக்ட்ரானிக் ஐட்டம் வாங்க போகிறோம்னா இந்த அப்ளிகேஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இதில் வந்து என்னென்ன இருக்குது ஆப்ஷன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து மொபைலை பற்றி, tablet, laptop, television, camera, power bank, இந்த மாதிரி வியூ கீழே இருக்குது. நீங்கள் அதை டச் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம எதை வேணாலும் நம்ம அதோட இது டச் பண்ணி பார்த்தோம்னா அதோடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே கிடைக்கும். சரி, நம்ம ஃபஸ்ட்டு நம்ம மொபைலை பார்ப்போம். நான் மொபைலை டச் பண்ணுறேன். mobile டச் பண்ணதில் பாருங்கள், அது price கொடுத்துருக்காங்க. 1000லேருந்து 45,000க்குள்ளே உள்ள மொபைல்ஸு எல்லாத்தையும் அதை காட்டும். அதுக்கு மேலேயும் காட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அது ரொம்ப லோ price 1000லேருந்து காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வாங்க போகிற mobile வந்து ஆண்ட்ராய்டா, விண்டோஸா, iOSஆ இல்லை பிளாக்பெரியா எது வாங்க போகிறீங்களோ அதை நம்ம சூஸ் பண்ணி நம்ம பார்க்கலாம். நம்ம பெரும்பாலும் எல்லாம் வாங்குறது வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன் தான். சரி, ஆண்ட்ராய்டுலேயும் சாம்சங் இருக்குது, HTC இருக்குது, ஹுவாய், இந்த மாதிரி ரொம்ப மாடல் இருக்குது. அதையும் நம்ம வந்து சூஸ் பண்ணணும். இப்போ நான் ஆண்ட்ராய்டை டச் பண்ணி சர்ச் mobile கொடுக்குறேன். சர்ச் mobile கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், அவங்களே வந்து ஒரு டிஃபால்ட்டாக உள்ள மொபைல்ஸு அதோட ரேட்டு எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து எந்த mobile தேவையோ அதையும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம், சர்ச் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம உங்கள்கிட்ட வந்து ஏற்கனவே சாம்சங் கேலக்ஸி இருக்குன்னு வச்சுங்களேன். சாம்சங் கேலக்ஸி J7 இருக்குது. J7 எவ்வளோ அப்படின்னா ரேட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், 15,990. அதோடைய எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா இப்போ இந்த சாம்சங் கேலக்ஸி J7 நீங்கள் டச் பண்ணுங்கள். டச் பண்ணதை விட பாருங்கள், அது ஓப்பன் ஆகி இந்த மாதிரி அதோட price, செக்கிங் price கீழே கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து 360 வியூஸ், அப்படின்னா வந்து அதோடைய நம்ம ஃப்ரண்ட் பக்கம், பேக் பக்கம், சைடு எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம்னா அதை டச் பண்ணோம் அப்படின்னா வந்து அந்த வீடியோ லோட் ஆகி நமக்கு அதோடைய ஃபுல் ப்ரைம் எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வியூ ஆல் ஆல்பம்ஸு இந்த மாதிரி இருக்க ஃபோட்டோஸ் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கீழே இந்த கம்பேர் பண்ணுறது இருந்தால் அதை அந்த மொபைலுக்கு இந்த மொபைலுக்கு என்ன கம்பேர் வித்தியாசம் அப்படின்னு பார்க்குறோன்னா ஒரே ஸ்க்ரீன்லேயே அது காட்டும், பார்க்கலாம். அதே மாதிரி ஷேர் பண்ணிக்கலாம். அப்புறம் கீழே வந்தீங்கன்னா அதோடைய ஃபுல் ஃபியூச்சர், அதோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த mobile இப்போ J7 மொபைலில் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு காட்டும். ஆண்ட்ராய்டு 6.0 மார்ஷ்மெல்லோ. அதே மாதிரி பாருங்கள் பேட்டரியோட இது அதில் மற்ற நீங்கள் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்புறம் அது பாருங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து எவ்வளோ ரேட் போட்டிருக்காங்க, ஒவ்வொரு ஆன்லைன் வெப்சைட்லேயும் அந்த மொபைலுக்கு என்ன ரேட்டு அப்படின்னு அதில் கொடுத்துருப்பாங்க. சரி, நான் பேக்கை சரி நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்ப்போமா, வேறு இன்னொரு mobile இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணுவோம். இப்போ நான் ஆர் டு கம்பேர் கொடுக்குறேன். ஆர் டு கம்பேர் கொடுத்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம வந்து இது J7 choose பண்ணிக்கோம். ரெண்டாவது நீங்கள் எந்த கம்பேர் பண்ண நினைக்கலோ அந்த mobile நம்ம சூஸ் பண்ணணும். அதை நான் ஆர் டு ரெண்டாவது ப்ராடக்ட் நான் டச் பண்ணுறேன். பாருங்கள் J7 நம்ம ஏற்கனவே நம்மகிட்ட இருக்கிறது. அப்புறம் நீங்கள் உங்கள்கிட்ட வேறு எதுவும் ஃபோன் இருந்துச்சு அப்படின்னா இந்த லிஸ்ட்டு இருக்குது பாருங்கள், அந்த லிஸ்ட்டில் நீங்கள் எது டச் பண்ணி பார்க்கலான்னா பார்த்துக்கலாம். சரி, அது J7. இப்போ நம்ம A7 touch பண்ணுவோம். சாம்சங் கேலக்ஸி இது A7. இப்போ ரெண்டையும் டச் பண்ணதுக்கப்புறம் கம்பேர் கொடுங்க, கம்பேர் now கொடுங்க. கம்பேர் now கொடுத்ததை பாருங்கள், ஒரே ஸ்க்ரீனில் ரெண்டு மொபைலுடைய டீட்டெயில்ஸு அதோட ரேட்டு எல்லாமே வரும். இது கேலக்ஸி A7, இது கேலக்ஸி J7. இது 26,600, இது 15,600. பாருங்கள், இப்போது அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்ன அதோட ஃபுல் சம்மரியை கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இதுவும் 16 GB, அதுவும் 16 GB தான். ஆனால் அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசப்படும். மெயின் உள்ள அது ப்ராசஸ் எல்லாமே அதில் வித்தியாசப்படும். இதை பார்த்து நம்ம உங்களுக்கு எது தேவையோ அதை நம்ம சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் இந்த மாதிரி உங்களுக்கு புதுசாக mobile வாங்க போகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் தான் நான் பெரும்பாலும் செக் பண்ணி பார்க்குறது mobile ரேட்டு அதில் என்ன இருக்குது, நம்ம என்ன இருக்குன்ட்டு. அதே மாதிரி Windows phone, iOS, BlackBerry, TV சம்மந்தமாக நீங்கள் டிவி வாங்க போகிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் இதை டெலிவிஷனை டச் பண்ணி பார்த்துக்கலாம். சரி, வாங்க அடுத்த அப்ளிகேஷனை பார்ப்போம். அடுத்த அப்ளிகேஷன் வந்து photo funia. இந்த photo funia வந்து நம்ம எடுத்த ஃபோட்டோவை கொஞ்சம் வித்தியாசமாக எப்படி பண்ணுறோன்னு சொல்லிட்டு பல அப்ளிகேஷன் நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். அது வந்து ஒன்று ஒன்று ஒவ்வொரு குறிப்பிட்ட இதை தான் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த photo funia வந்து ரொம்ப ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சரி, எப்படின்னு வாங்க பார்ப்போம். நீங்கள் சர்ச் பண்ணி கூட பார்த்துக்கலாம். அப்படி இழுத்து பார்த்தீங்கன்னா வந்தீங்கன்னா இதில் புதுசாக 6 அப்டேட்டும் கொடுத்துருவாங்க. எல்லாம் HD குவாலிட்டியில் இருக்கும். இதில் வந்து இப்போ நீங்கள் ஒரு சில அப்ளிகேஷன் நீங்கள் ப்ளே ஸ்டோரில் இது டவுன்லோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது வந்து பென்சில் ட்ரான்னா பென்சில் ட்ரா மட்டும்தான் பண்ணும், ஃபேஸ் ஸ்வாப்னா ஃபேஸ் ஸ்வாப் மட்டும்தான் பண்ணும். ஆனால் இதில் வந்து எல்லாமே இருக்குது பாருங்கள். ஒரு 10, 20, 30 அப்ளிகேஷன் உள்ள ஒரு எல்லா இதுவுமே வந்து ஒரே அப்ளிகேஷன்லேயே இருக்குது. சரி, இப்போ வந்து இந்த பென்சில் ட்ரா எப்படி பண்ணுறேன்னு பார்ப்போமா? நான் டச் பண்ணிட்டேன். டச் பண்ணதுக்கப்புறம் உங்கள் சூஸ் ஃபோட்டோஸு நீங்கள் ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா சூஸ் எக்ஸ்டென்ஷனில் போய் எடுத்துக்க வேண்டியதான். இல்லாட்டி டேக் பண்ணுறோன்னா ஃபோட்டோ எடுத்து பண்ணிக்க வேண்டியதான். சோசியல் மீடியாவில் எடுக்கலாம்னா கூட எடுக்கலாம். சரி, நான் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க ஃபோட்டோவே நான் உங்களுக்காக எடுக்கிறேன். சரி, நான் இந்த ஃபோட்டோ சூஸ் பண்ணி ஓகே கொடுக்குறேன். ஓகே கொடுத்தாச்சு. கீழே வந்து இந்த இது கலரை மாற்றுறேன்னா மாற்றிக்கலாம், இல்லை அப்படி இருக்கானா இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, நான் திரும்பவும் ஓகே கொடுக்குறேன். ஓகே கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், அது ப்ராசஸ் ஆகி டவுன்லோட் ஆகி உங்களுக்கு நம்ம எப்படி பென்சில் ஆர்ட் பண்ணமோ அதே மாதிரி இந்த ஃபோட்டோஸ் வந்துடும். நீங்கள் ஷேர் பண்ணுறேன்னா நீங்கள் ஷேரை டச் பண்ணிங்கன்னா எதில் நீங்கள் ஷேர் பண்ணணும், வாட்ஸ்அப்பா இல்லை மற்ற எதில் ஷேர் பண்ணுறனா கூட நீங்கள் டேரெக்டாக ஷேர் பண்ணிக்கலாம். சிஆல் கொடுத்தீங்கன்னா என்ன இருக்கோ எல்லாத்தையும் காட்டும். இந்த வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பை டச் பண்ணி ஷேர் பண்ணிக்கலாம். டேரெக்டாக சேவ் பண்ணுறவங்கள உங்கள் கேலரியில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். நான் அந்த ஃபோட்டோவை சென்ட் பண்ணிட்டேன். பேக் வரேன். இதே மாதிரி தான் இப்போ நீங்கள் பர்த்டே கேக்கில் அந்த கேக்கில் வந்து ஃபோட்டோ ஃபிட் பண்ணணும் அப்படின்னா கூட இதை டச் பண்ணி அதை இது பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இந்த பென்டன் இப்போ வந்து இது வந்து நெக்லஸ் செயின். இந்த செயினில் வந்து உங்களுடைய பேரை நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்கள் பேரில் வந்து இந்த செயினில் வந்து உங்கள் பேர் வர மாதிரி வரலாம். இந்த மாதிரி டெக்ஸ்ட் இருக்கிறதுல நீங்கள் எது விருப்பப்படுறீங்களோ அதை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம GPM, நான் வெறும் GPM மட்டும் போடுறேன். போட்டு நீங்கள் இதோட டெக்ஸ்ட்டோட எந்த மாடலில் வேணும், மெட்டலில் வேணுமா இல்லை ஸ்கின் டோனில் வேணுமா, அதை நீங்கள் சூஸ் பண்ணிட்டு ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்து நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராசஸ் ஆகி டவுன்லோட் ஆகி அந்த செயினில் வந்து உங்களுக்கு நீங்கள் என்ன எழுதுனீங்களோ அது GPM நான் கொடுத்த பதிலாக GPM கொடுத்தா அந்த மாதிரி வந்துடும். இதை நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம், ஷேர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் வந்து அப்புறம் நியூஸு இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. இந்த நியூஸில் உங்களை வந்து இது பண்ணுற மாதிரி பண்ணுறாண்டா கூட சூஸ் ஃபோட்டோ கொடுத்து என்ன சேனல் பேர், பிரேக்கிங் நியூஸு, அது கீழே எதுவும் எழுத வேண்டாம், எல்லாத்தையும் எழுதிட்டு நீங்கள் ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் நம்ம என்ன கொடுத்துருக்கோமோ அது எல்லாமே பிரிண்ட் ஆகி உங்களுக்கு நேச்சுரலாகவே வந்துடும். ரொம்ப ஆப்ஷன் இருக்குது, ரொம்ப இது இருக்குது. சரி, நீங்கள் சூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குது. நான் யூஸ் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் ஃபன்னாகவும் இருக்கும். காஃபியில் உங்கள் ஃபோட்டோ பண்ணுறோம், இந்த மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.